கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் அடை போட்டு சுப்பிரமணியபுரத்துக்கு பாட போயிருந்த ஜேம்ஸ் வசந்தன் சாருக்கு அப்போ வந்து சட்டுன்னு அந்த மதுரை குலுங்க குலுங்க முன்னாடி போர்ஷன் இருக்கும். இது யாராவது பாடுறதுக்கு இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சரி நான் பாடுறேன் அப்படின்ட்டேன். மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி.
வா ஓடு.
நமக்கு தெரிஞ்சது பாடுறது, அது அது மட்டுமே கற்றுக்கிட்டு வந்து வாழ்க்கை நெறிமை டிசிப்ளின் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் கற்றுக்கலை அப்படிங்கிற ஒரு இதனால வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் என்னுடைய பாதை, என்னுடைய பயணம் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எஜுகேட் பண்ணிடுவேன்.
இந்த வாய்ஸ் மாற்றி பாடுறது அது நான் ஜானகி அம்மாட்ட பார்த்துருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நான் பெரிய வேறு சிங்கர்ஸ்ட்டை வாய்ஸ் மாற்றி நான் பாடி பார்த்ததில்ல.
அது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. அதான் you should have your own voice for the singing அப்படின்னு அவர் யோசிப்பார்.
உங்கள் அப்பாவுக்கெல்லாம் ஜென்மத்துக்கு என்ன பிடிக்காது போல இருக்கேன்.
இல்லை
இல்லை அதான் ஆதவனா வெளியே போ, நீ எப்பவுமே உன் வாய்ஸில் பேசுறதில்ல பாடுறதில்ல,
ஐயோ
நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறேன் அப்படின்னு. வாய்ஸ் மாற்றி பாடுறதுங்கிறது சரியா தப்பாங்கிறத யோசிக்கிறத விட இல்லை, இப்போ ஜானகியம்மா பண்ணியிருக்காங்களே.
அப்பா அதான் சொல்லுவார், அவங்க பண்ணாங்க கரெக்டு, ஆனால் வந்து அவங்களுடைய வாய்ஸை ஃபஸ்ட்டு உலகத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இதுதான் என் வாய்ஸு அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நீ உன்னோட வாய்ஸ் என்னன்னு இன்னும் ரெஜிஸ்டரே பண்ணுறதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் நீ யாருனே யாருக்கும் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ அதான் இந்த சி இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃபுங்கிறது பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அந்த கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும் அப்படின்வாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து பார்த்த விஷயங்கள், கடந்து வந்த பாதை, எவ்வளோ ஒரு ஒரு கச்சேரி போகிறோங்கிறது it's not just for fun. அதில் ஒரு சம்பாத்தியம், அது ஒரு வருமானம், அந்த வருமானம் ஒரு விஷயத்தை நம்ம காப்பாற்றுதுங்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதுனால தான் அதுக்கு ஒரு டெடிக்கேஷன். அப்போ அதாவது என்னென்னா, வறுமையில் நேர்மைன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வறுமையில் இருக்கும்போது அவன் ஒருத்தன் டெடிக்கேட்டடாக இருக்கானோ அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு வருவான்.
ம்
அதுதான் ஒரே விஷயம். ஸோ அந்த அந்த டெடிக்கேட்டடாகவும் கரெக்டான டைமுக்கு போகிறது, ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சில விஷயம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்.
ஆமாம்
அது சொன்ன மாதிரி என்னென்னா, அரிசி கீழே விழுந்துருச்சு, ஆனால் இன்றைக்கி எல்லோரும் தண்ணி குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னப்போ இதுக்கு ஒரு மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பசியை விட கூட இருக்கிற மனிதர்கள் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்
அந்த மனிதர்கள் வந்து அப்போ சிரித்து சந்தோஷமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, மறந்துடும்.
ஆமாம்
அது அதாவது பசியை மறக்கிறதுக்கு தான் ஒரு காலத்தில் தெருக்கூத்துன்னு ஒன்று போட்டாங்கன்னுவாங்க. அந்த பசியை மறந்து இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க.
ஓஹோ ம்
அப்படி தான் தெருக்கூத்துங்கிறது, கூத்துங்கிறதே அப்படி தான் ஆரம்பிக்குது. ஒரு ட்ராமாங்கிறதே என்னென்னா, அந்த பசி மயக்கத்தில் அப்படியே இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கேளிக்கை போட்டு மனசை மாற்றுறது, அந்த மைண்டை மாற்றுறதுன்னு மாற்றுறது தான் கலை.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் இருந்தது, கூட இருந்த சக மனிதர்கள் வந்து அப்படி இருந்தாங்க.
அப்பா அம்மா எல்லாம் அப்படி இருந்தாங்கங்கிறது இருக்குல்ல, அக்காலாம், அதுதான் ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா.
அது அது அமையாது, அதுதான் எல்லாருக்கும் அமையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த இடத்துல வந்து சில பேருக்கு வந்து திட்ட தோணும், சில பேருக்கு வந்து எரிச்சல் அடைய தோணும், எல்லாரும். பட் அதையும் ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி லைஃப்பில் வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ
இது இதெல்லாம் இந்த பயணத்துல எங்களுக்கு இந்த சோஷியல் மீடியாங்கிற ஒரு பயணம் என்னங்கிறதே தெரியாம போயிடுச்சு. ஆர்எல்ஸ் அந்த காலத்துல அப்படி சொல்லணும்னா மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு ஒரு அவென்யூ என்ன எப்படி பண்ணணுங்கிறதே தெரியாதனால பாடுவேன், பாட தெரியும், அவ்வளோதான்.
இல்லைம்மா, இப்போ மா சி மார்க்கெட்டிங் இல்லை இல்லை கரெக்டு. மார்க்கெட்டிங்கே இப்போது அதாவது என்னென்னா, இந்த சாதக பறவைகள்னு சொல்லும்போது முத முதல்ல ஸ்டேஜில் நான் பாடினதும் சாதக பறவைகள் தான் நினைக்கிறேன். ஆமாம், சாதக பறவைகள் தான்.
ஓ!
ஒரு வேற ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வெள்ளரிக்காய் பிஞ்சு வெள்ளரிக்காய் பாட்டு நான் பாடுறேன்.
ஆஹா.
அப்போது வந்து அது பாடினேன். இன்னிசை பாடி வரும் அந்த பாட்டு பாடுறேன். இதெல்லாம் வந்து அப்போ பாடினது. ஸோ என்னென்னா, அப்போ மா மார்க்கெட்டிங்கிறது என்ன, அப்போல்லாம் ஆர்கெஸ்ட்ரா வந்து பின்னாடி ஒரு பெரிய பேனர் போட்டுமா, நம்ம அதில் வந்து ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்க, ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க.
ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க. ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த மைக் ஸ்டாண்டில் வந்து அவங்க பேரெல்லாம் போட்டு இதெல்லாம் இருக்கும்.
போட்டு.
இது வந்து ஜென்ரல், இதான் மார்க்கெட்டிங். போகும்போதெல்லாம் ஒரு கார்டு அப்போ விசிட்டிங் கார்டு அடிப்பாங்க, சார் கச்சேரினா கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுப்பாங்க.
ம்.
இப்போ நிலைமை மாறுது. அப்போ எப்படின்னா, கச்சேரி வந்து இன்றைக்கி அந்த சபால கச்சேரியாமே போகலாம் அப்படிங்கிறப்போ என்னென்னா, சினிமா ட்ராமா மாதிரி கச்சேரிங்கிறது ஒரு ஸ்பெஷல். இன்றைக்கி அப்படி கிடையாது இல்லை, பாட்டு ஃபோனுக்கு வந்துருச்சு, சினிமா ஃபோனுக்கு வந்துருச்சு, ட்ராமா ஃபோனுக்கு வந்துருச்சு.
ஆமா.
இப்போ நான் வந்து எனக்கு எஸ்வி சேகரோடைய நாடகம் ரொம்ப பிடிக்கும், கிரேசி மோகன் நாடகம் பிடிக்கும் அப்படின்னா நான் உடனே என்ன பண்ணுவேன்னா, உடனே ஃபோன் எடுத்து அல்வா அப்படின்னு டைப் பண்ணால் அந்த நாடகம் ஃபுல்லாக வந்துடுது, அந்த ஒளி சித்திரம் வந்துடுது.
ஆமா. ஆ.
அப்போல்லாம் அதிர்ஷ்டக்காரன் கேசட்டை கேட்குறதுக்கே நாங்கள் போயிட்டு கடை தெருவில் நின்று வாங்கி இல்லை அந்த, அதாவது எனக்கு இன்றைக்கும் அந்த அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆரம்பத்துலேருந்து அந்த வர்ற கவுண்டர் வரைக்கும் அப்படியே கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்போம்.
ஆ. ஓ.
அந்த எனக்கு அது இப்போ கூட சமீபத்தில் எஸ்டி சேகர் பார்க்கும்போது அந்த கவுண்டரை சொன்னேன், யார் அது ஃபோனில் அப்படின்னா, யாரோ ராங் நம்பர் அப்படின்னு. நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்பப்போ ஃபோனை எடுத்து பார்த்துப்போம், மாஸ்டர் பீஸ் அது, அப்பப்போ ஃபோன் எடுத்து பார்த்துப்போம் அப்படின்னு. அப்போ அடுத்த கால் வரும்போது மறுபடியும் என்னம்மா ராங் நம்பரா? இல்லை ராங் நபர் அப்படின்னு.
<laughs>
அது வந்து ஆக்சுவலாக என்னென்னா என்ஜாய் பண்ணி ஒரு சிரிச்ச சி சின்ன சின்ன ஜோக்கு தான், அது நம்ம கிடைக்கிறதுக்கே ஒரு அரிய ஒரு விஷயமா அது.
ஓ! ஆமா.
அந்த ஒரு கேசட்டில் கேட்டது. அப்புறம் போயிட்டு ஆரிய முதை வாங்கி அபூர்வ சிந்தாமணி அந்த சிகாமணி அந்த இது வாங்கிட்டு வந்தது, அதுக்கப்புறம் அல்வா வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம்
அப்போ அந்த அ எஸ்வி சேகர் டிராமா, சோ டிராமாலாம் வந்து அ கேசட்ஸ் அதான் டிவிங்கிறது ஒரு பெரிய ஒரு சாதனை தான்.
ஆடியோ கேசட் தான். அது அடுத்த கேட்டகரி.
அது சி டிவின்னு ஒண்ணு இருந்ததுன்னா.
ஆமாம், அது மாதிரி தான். ஸோ ஆனால் இப்போ வந்து எப்படின்னா எல்லாமே நமக்கு ஃபோனில் இருக்குங்கிறதுனால கலைஞர்கள் எல்லாரும் அவங்கள போய் சந்திக்கணும்.
ம்.
நாம் அவங்க பார்க்குற ஃபோனுக்குள்ளே நம்ம போகணும். அதுதான் சோஷியல் மீடியா.
ம், ம்.
சோஷியல் மீடியாங்கிறது என்ன, இப்போ இருக்கிறதுல வந்து இப்போ நீங்கள் பாட்டு பாடுறீங்க, நல்லா இருந்தது. இப்போ இன்றைக்கி ரெண்டு வரி பாடி காமிச்சிங்க. இப்போ இதே இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பாடி போடும்போது நமது பாலா கூட இப்போ சொன்னார், இன்ஸ்டாகிராமில் போட்டால் காசு வராதுன்னாரு.
<laughs>
அதனால் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டால் எதுவுமே வராது, ஆனால் மக்கள் மனசில் பதியறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ அவர் செஞ்சதே இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு பப்ளிசிட்டி போடும்போது நம்ம இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறது நீங்கன்னா அருமையான பாடகர்கள் பாட்டு பாடுறத அப்படியே டக்குன்னு ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு சும்மா அப்படியே வீட்டில் இருக்கும்போது நல்லா அருமையாக. சி இப்போ எப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடியதில் வந்து வாய்ஸ் எல்லாம் என்னவோ ஆட்டோ டியூனுங்கிறாங்க, மெலடிங்கிறாங்க, அப்படிலாம் ரெக்கார்ட் பண்ணி போடுறதுங்கிறது வேறு. சும்மா பாடின நீங்கள் ரெண்டு லைன் இப்போ பாடினதே நேரில் கேட்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அப்போ அதை ஏன் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் போடக்கூடாது? அது நீங்கள் தான் அந்த முயற்சியில் வந்து
இல்ல பாடுறோம். நான் இன்ஸ்டாகிராமும் வச்சிருக்கேன். அது ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன். ஆனா அதுல இவ்வளோதான் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. அந்த ஃபாலோவர் அதுல நான் பாடி போடுறது தான்.
சும்மா எங்கள் வீட்லேயும் ஃபோன் இருக்குது, அப்பப்போ தொடச்சு தொடச்சு வச்சோம்.
ஆனா அது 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 அந்த அந்த ஃபா கரெக்டான ஃபாலோவர்ஸ் நிறைய கூட்டுற அளவுக்கு அது என்ன இன்டியூஸ் பண்ணுங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது பாடுறது. அது அது மட்டுமே கற்றுக்கிட்டு வந்து வாழ்க்கை நெறி டிசிப்ளின் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் கற்றுக்கலை அப்படிங்கிற ஒரு இதனால வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் என்னுடைய பாதை, என்னுடைய பயணம் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எஜுகேட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து நான் பாட வந்தப்போ ஃபஸ்ட்டு ஹார்மனிஸ்லாம் நான் பாட மா பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் ஒரு அண்ணா சொன்னாங்க, நீ இப் முன்ன மாதிரி கிடையாதும்மா, முன்ன வந்து யூனியனில் ஹார்மனி சிங்கர் அப்படின்னு இருக்கும், கோரஸ் சிங்கர்னு தனி கார்டு கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, அசோசியேட் மெம்பர் பெர்மனன்ட் மெம்பர் தான். அதனால் நீ யா நீங்கள் ஹார்மனிஸ் பாடுறச்ச ஒரு வேளை உன் குரல் பிடிச்சதுன்னா அப்படி பாட்டு நிறைய வரும், அப்படி தான் இப்போ எல்லாருக்கும் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஃபஸ்ட்டு நான் கேட்டது சித்ரா அம்மாட்ட தான். அவங்க கிட்ட அடிக்கடி டச்சில் இருப்பேன். அவங்களுக்கு நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர். ஸோ அவங்க எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, ஏதா ஏதோ மிஸ்கைட் ஆகிடாத அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க வந்து she was very careful, ஒரு குழந்த மாதிரி பார்த்துப்பாங்க என்ன. ஸோ அவங்க வந்து கேட்டேன், அக்கா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் போகலாமா அப்படின்ட்டு. எனக்கு நீ வந்து சோலோ சிங்கராக நீ வரணும் அப்படின்னு ஆசை, ரொம்ப நல்ல சிங்கர் நீ, கோரஸ்க்கு போயிட்டு அப்படியே கோரஸ் சிங்கராக போயிடாத, அது மட்டும்தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைக்கா வேறு இப்போ தனியாக இருக்கேன், வேறு மற்றபடி வருமானத்துக்கு அப்படின்னு ஏதாவது இது பண்ணோன்னா என்ன பண்ணுறது தெரியல, அதனால நான் வந்து போகலாமா, உனக்கு அது அதுக்கு தேவைன்னா நீ போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போ போக ஆரம்பிச்சது. அப்போது அந்த இது இப்போ அந்த அண்ணா சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கோரஸ் பாட போனப்போ நடந்த இதெல்லாம் பாட்டெல்லாம் வந்து நல்ல ஹிட்டே ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சுப்பிரமணியபுரத்துக்கு பாட போயிருந்தேன் ஜேம்ஸ் வசந்தன் சாருக்கு. அப்போ வந்து சட்டுன்னு அந்த மதுரை குலுங்க குலுங்க முன்னாடி போர்ஷன் இருக்கும், கல் மலை மேலே கல்லுருட்டி, இது யாராவது பாடுறதுக்கு இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சரி நான் பாடுறேன் அப்படின்ட்டேன்.
பார்த்தா ஆமா.
நீங்கள் தான் பண்ணதா? ஏன் வாய்ஸே மாறி இருக்குமே அது இல்லை?
ஓ!
ஆனால் அது ஒரு ஸ்பெஷல் இல்லை உங்களுக்கு. சி ஒரு சிங்கர் பிளேபேக் சிங்கருக்கு இந்த வாய்ஸ் மாற்றி பாடுறது, அது நான் ஜானகி அம்மாட்ட பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் பெரிய வேறு சிங்கர்ஸ்ட்டை வாய்ஸ் மாற்றி நான் பாடி பார்த்ததில்ல.
அது எங்க அப்பாவுக்கு புடிக்காது. அதான் you should have your own voice for the singing அப்படின்னு அவர் யோசிப்பாரு.
உங்கள் அப்பாவுக்கெல்லாம் ஜென்மத்துக்கு என்ன பிடிக்காது போல இருக்கேன் இல்லை?
ப இல்ல.
அதான் ஆதவனா வெளியே போ, நீ எப்பவுமே உன் வாய்ஸில் பேசுறதில்ல பாடுறதில்ல,
ஐயோ!
நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றேன் அப்படின்னு.
பட் ஆனா வெர்சடாலிட்டிங்கிறது ரொம்ப தேவை அப்படிங்கிற ஒரு எராக்கு நம்ம வந்துட்டோம். Where you have to sing western songs, where you have to sing all the genres that you are given. என்ன கிடைக்குதோ ஆப்பர்ச்சுனிட்டியில் என்ன இருக்கோ அதை நீ பாடணும். எனக்கு தெரியாது சொல்ல முடியாது. We are not Carnatic singers. Carnatic singer இந்த ரேஞ்சில் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கிற பாட்டை மட்டும்தான் பாட முடியும் அவங்களால. அதான் பாடுவாங்க அவங்க. மேலேயும் பாடுவாங்களா இருக்கும். பட் ஆனால் அவங்க வாய்ஸ் வேற மாதிரி சவுண்ட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி பாடல்களெல்லாம்.
பட் இந்த வாய்ஸ் மாடுலேட் பண்ணுறதுங்கிறது ஸ்டேஜ் சிங்கராக இருந்ததுனால வந்த பழக்கமா இல்லை இயற்கையாக வந்த பழக்கமா?
ஸ்டேஜ் சிங்கர்னால தான்.
அதனால தான் அங்கே நிறைய இந்த மாதிரி வெர்சடைல் சாங் பாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
அது அதை தான் சொல்ல வரேன். அப் பாடி தான் ஆகணும். நீங்கள் ஆன் ஸ்டேஜ் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஆன் ஸ்டேஜ் நீங்கள் உங்களுடைய வெர்சடாலிட்டி காமிச்சு தான் ஆகணும். அங்கே இந்த பாட்டு தான் பாடுவேன், அந்த பாட்டு தான் பாடுவேன்னு சொல்ல முடியாது.
ஏன் இந்த மதுரை குலுங்க குலுங்க அந்த ஓப்பனிங் அந்த தொகையை பாடுங்க, அது வாய்ஸே நான் இது வரைக்கும் அந்த மாதிரி வாய்ஸ் கேட்டதே இல்லை. ஏன்னா நான் அது நீங்கள் பாடுனதே சுத்தமாக தெரியாது, யாரோ பாடியிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ பண்ணது. கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் அணை போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
வா ஓடு
அங்க வந்து வந்தாரு வேல்முருகன் அண்ணா.
மதுரை குலுங்க குலுங்க குருணையாண்டி பாட்டை கேளு.
குலுங்க குலுங்க. ஆமா.
ஆனால் அதுவும் சரியான வர்சடைல் வாய்ஸ், சரியான வாய்ஸ் வேல்முருகனுக்கு.
ஆமா, ஆமா. வாய்ஸ் டிஃப்ரெண்ட். அது அந்த பாட்டு அவர் அப்படி அப்படி வந்து அவருக்கு ரீச் ஆச்சு. பட் நான் பாடினேங்கிறது அது பெருசா ரீச் ஆகல. பட் அவர் வந்து பயங்கரமா அந்த பாட்டு.
இல்லைம்மா இது வந்து புதுசு இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாய்ஸ் மாற்றி பாடுறதுங்கிறது சரியா தப்பாங்கிறத யோசிக்கிறத விட இல்லை. இப்போ ஜானகிம்மா பண்ணியிருக்காங்களே, ஜானகிம்மா வந்து டேடி டேடி உமை டேடியில் வந்து அந்த குழந்தைக்கு பாடினதும் அவங்க பாடினதும் அவங்க தான்.
ம்.
இப்போது ஹீரோயினுக்கு பாடுறாங்க, சிலுக்குக்கும் பாடியிருக்காங்க. அப்போது அந்த மாடுலேஷன் கொடுக்கறது இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் அது அமையலை. இப்போது ஹீரோயினுக்கு இவங்க பாடுவாங்க சார், சிலுக்குன்னா அவங்க பாடுவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து
ம்.
துள்ளலிசை பாடல்கள்னால் எனக்கு தெரிஞ்சு வந்து LR ஈஸ்வரி அம்மா சொல்லுவாங்க, எப்பவுமே அந்த ஃபாஸ்ட் பீட்டில் வந்து அந்த இழந்த பழம் இழந்த பழம்லாம் வந்து அந்த மாதிரி பாடல்கள்.
ஆமா.
சுசீலாம்மா வந்து இந்த மாதிரியான பாடல்கள்லாம் இருக்கும், ரொமான்ஸ் பாடல்கள், சென்டிமெண்ட்டு, மெட்லி சாங்ஸ் இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கும்.
மெலடி சாங்ஸ்.
அப்போ என்ன பண்ணால் எம்எஸ்வி வந்து ஒரு இடத்துல வந்து அந்த அப்படியே ஸ்வாப் பண்ண மாதிரி வந்து ஒரு படத்தில் வந்து பாடியிருப்பாங்க. நான் சத்தம் போட்டு தான் பாடுவேங்கிற பாட்டு வந்து சுசீலாம்மாவும், காதோடு தான் நான் பேசுவேங்கிற பாட்டு வந்து LR ஈஸ்வரியும் அதை வந்து ஸ்வாப் பண்ணி பாடியிருப்பாங்க.
ம், ம், ம். இவங்க ஓ! Okay, okay. ஆ, ஆ.
அந்த ஒரு ட்ரை பண்ணதே பெரிய இது, அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு அப்போ சொன்னாங்க.
ம், ம்.
அதை பிரேக் பண்ணது ஜானகி அம்மான்னு நான் நினைக்கிறேன். அது பிரேக் பண்ணது என்னன்னா மெலடி, ஃபோக் சாங்கு, அதுக்கப்புறம் வாய்ஸ் மாடுலேஷன் குழந்தைக்கு பாடணும், அப்புறம் இந்த மாதிரி வந்து இது செடியூசிங் சாங்ஸ் பாடுறதுனா சிலுக்கு பாடுறது, இது எல்லா இடத்துலையும் வந்து ஒரு வெர்சட்டாலிட்டி கொடுத்தாங்க.
அவங்க பண்ணாங்க. எங்க அப்பா அதான் சொல்லுவாரு. அவங்க பண்ணாங்க கரெக்ட்டு. ஆனா வந்து அவங்களுடைய வாய்ஸ ஃபர்ஸ்ட்டு உலகத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ட்டாங்க. இதான் என் வாய்ஸு அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீ ஏன் உன்னோட வாய்ஸ் என்னன்னு இன்னும் ரெஜிஸ்டரே பண்றதுக்கு முன்னாடி நீ இவ்ளோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா, நீ யாருன்னே யாருக்கும் தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆனால் அதுக்கும் காலங்கள் ஒரு காரணம் இருக்குல்ல, அந்தந்த டைம்னு ஒன்று இருக்குல்ல.
ம், ம்.
இப்போ அவங்க வந்தப்போ நிறையா படங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ராஜா பாடல்கள்,
நெறைய படங்களோட நெறைய பாடல்கள் இருக்கும். நான் ஒரு படத்துல நீங்க அப்ப எம்எஸ்வி ஐயா டைம்ல பாருங்க, ஒரு படத்துல அப்படி ஒரு ரெண்டு சீன் முடியறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து ரொம்ப ஆப்ட்டா இருக்கும். படத்துக்கு ஏத்த மாரி ஒரு அ பாட்டாவும் இருக்கும். அதே சமயம் நல்லா ரொம்ப அழகாவும் இருக்கும் கேட்கறதுக்கு. அவ்வளோ பாடல்கள் போடக்கூடிய ஸ்கோப்பும் இருந்தது அது. இப்போ படத்துல பாட்டே ரெண்டு பாட்டு தான் இருக்கு.
அந்த ரெண்டு பாட்டையும் மியூசிக் டைரக்டரே பாடிடுறாருன்னு ஒரு வருத்தம் வேற எல்லாரும் இல்லை.
அது யாரு பாடுறாங்களோ, பட் ஆனா அது ஸ்கோப்பே இப்ப கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை. சரி.
பாடல்கள் வந்து இப்போது படத்தில் வந்து அவ்வளோவா இல்லைம்மா. இன்னைக்கு கூட ரெண்டு படம் பார்க்குறேன், அந்த ரெண்டு படத்தில் வந்து பாடல்கள் படத்தில் இல்லை. அதாவது ஆல்பம் சிங் சாங் மாதிரி வந்ததே தவிர ஏனோ பா பாட்டை வந்து இல்லாமையே கதையை கொண்டு போகிறாங்க.
ஆல்பமா. ம், ம்.
ஆக்சுவலாக வந்து அது ஒரு பெரிய அது திரைப்படங்கள் ஜானரில் அது புரிய மாட்டேங்குது. ஒரு பாட்டு ஏன் வைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸேஷன். சரி, நம்ம வந்து ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறப்போ human life is a wave, it's not a straight line.
ம், ம்.
Wave தான் வாழ்க்கை. அந்த வேவுங்கிறது என்னென்னா ஒரு டயலாக் இருக்கும், அப்படியே ஒரு பாட்டு வரும், அப்படியே ஒரு காமெடி வரும், அப்படியே பாட்டு வரும், அப்படியே காமெடி வரும், அப்புறம் ஒரு சென்டிமெண்ட் சீன் வரும். இப்படி தான் அந்த வேவ் வரும். அந்த மிக்சட் எமோஷன்ஸ் வரும்போது தான் ஒரு விஷயம் வருது. Any one can be in a same emotion for more than forty five minutes.
ம், ம்.
அப்போ இவங்க பாட்டு வைக்கணும். ஆக்சுவலாக படத்தில் பாட்டு இருக்கணும்.
இருக்கணும்.
எனக்கு இப்போ இந்த பைசன் படம் வந்து நான் பார்த்து தரேன். பைசன் படத்தை பார்க்கும்போது அஞ்சு பாடல்கள். அப்போ எனக்கு எங்கே வந்து ஒரு கதையில் அப்படி அப்படி வந்து ஆ ஹெவியாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலே இந்த டைமில் அவருக்கு நான் நன்றியும் சொல்லணும். சிங்கர்ஸ்க்காக அவங்க சார்பிலையும் நன்றி சொல்லணும். எந்த சிங்கர் பாடினாங்களோ அவங்களுக்கு ஒரு லிரிக்கல் வீடியோ பண்ணியிருக்காங்க எல்லா பாடல்களுக்குமே.
ஓ! நைஸ். ஆ. ம்.
நிவாஸ் கே பிரசன்னா ஒரு பாட்டு பாடியிருக்கார், அவர் தான் மியூசிக்கு.
ம்.
இவர் சத்யனுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க.
ம்.
சீனியர் சிங்கர் இவர் விஜயதாஸ்க்கும் சின்மயிக்கும் ஒரு வீடியோ இருக்குது.
ம், ம்.
அவங்க தான் பாடினாங்கன்னு அந்த பாட்டிலே தெரிஞ்சது, இவங்க தான் பாடினாங்க அப்படிங்கிறது அவங்க அவங்க பாடுற வீடியோவே வருது.
ம், ம். பாடுற வீடியோவா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி வந்து மகாலிங்கத்துக்கு பண்ணியிருக்காங்க, வேடனுக்கும் அறிவுக்கும் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அது வந்து பார்க்குறப்ப இல்லை, yes this is the right format. ஒரு அப்புறம் அந்த அஞ்சு பாட்டு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு பெரிய திருப்தி இருக்குது.
ம். ம், ம்.
அந்த வகையில் வந்து நான் அது அந்த ஃபார்மேட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஆமா.
ஸோ அது வந்து வரணும், பாட்டு வரணும்.
ம்.
நீங்கள் நினை நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போல்லாம் பாட்டு வரமாட்டேங்குதுங்கிறது ஒரு கரெக்டான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல இல்லை, அது ஒரு பெரிய ஒரு மைனஸாகவே இருக்குது.
ம், ம். அதான்.
வேறு என்ன இதில் வந்து ஸ்ட்ரகிளாக ஃபேஸ் பண்ணது என்ன சிங்கிங் ஃபீல்டில்?
சிங்கிங் ஃபீல்ட்ல சிங்கிங் தவிர மிச்சம் எல்லாம்.